எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். நடிகர் அஜித் நடிப்பில் வெளிவந்துள்ள குட் பேட் அக்லி படம் எப்படி இருக்கிறதுங்கிறத பற்றி தான் நாம் இப்போ பேச போகிறோம். நடிகர் அஜித்தோட நடிப்பில் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் வெளிவந்து ரசிகர்கள் எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிற படம் தான் குட் பேட் அக்லி. விடாமுயற்சியில் ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்த அஜித் இந்த படத்தில் ரசிகர்களை கொண்டாட வச்சிருக்காரு. இந்த படத்தோட கதை சுருக்கம் என்னன்னா, அஜித் பெரிய கேங்ஸ்டாராக இருக்கார். தன்னுடைய பையனுக்காக கேங்ஸ்டார் தொழிலை விட்டுட்டு ஜெயிலுக்கு போகிறாரு. ஜெயிலில் சரண்டர் ஆயிடுறாரு. அவரே போய் ஜெயிலில் சரண்டர் ஆயிடுறாரு. அஜித் ஜெயிலில் இருந்து வெளியில் வரும்போது எந்த பையனுக்காக ஜெயிலுக்கு போனாரோ அந்த பையன் ஜெயிலுக்குள்ளே போயிட்டான். அஜித்தோட பையன் ஏன் ஜெயிலுக்கு போனான், அதுக்கப்புறம் நடந்தது என்னங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தில் அஜித் பலவிதமான ரோலில் வந்து ரசிகர்களை திக்குமுக்காட வைக்கிறாரு. படம் ஆரம்பிச்சதிலிருந்து முடியும் வரை விசில் பறக்குது. கத்தி கத்தியே ரசிகர்களுக்கு தொண்டை தண்ணி வத்திடும் போல இருக்கு. சுருக்கமாக சொல்லணும்னா இது எல்லோருக்கும் பிடிச்சமான படமாக இருக்கும். இந்த படத்தோட இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இதுக்கு முன்னாடி மார்க் ஆண்டனிங்கிற படத்தை எடுத்தார். அந்த படமும் முதல்ல இருந்து முடியும் வரை விறுவிறுப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் குட் பேட் அக்லி படத்தையும் எடுத்திருக்காரு. அதில் வெற்றியும் அடைஞ்சிருக்காரு இயக்குனர். அஜித்தோட தொடக்க காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் அவர் நடித்த எல்லா மாஸ் படத்தையும் ஒரே நேரத்தில் பார்த்த மாதிரி இருக்குது. அஜித்தோட எல்லா படத்தையும் லிங்க் பண்ணி படத்தை இயக்கியிருக்கிற இயக்குனர் அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கலாம். அஜித் ரசிகர்களுக்காகவே எடுத்த படம் தான் குட் பேட் அக்லி. எந்த மாதிரி அஜித்தை காட்டினா ரசிகர்களுக்கு பிடிக்கும்னு யோசித்து ரசிகர்களுக்காகவே எடுத்த படம் தான் குட் பேட் அக்லி. அஜித் வருகிற ஒரு ஒரு சீனும் சும்மா தெறிக்க விட்டுருக்காங்க. பலவிதமான அஜித்தை இந்த படத்தில் பார்க்க முடியுது. இந்த படத்தில் நிறைய பாட்டு வருது. ஆனால் எல்லாமே பழைய பாட்டு தான். நாம் எதிர்பார்க்காத பாட்டெல்லாம் இந்த படத்தில் வரும். ஆனால் எல்லா பாட்டுமே ரசிக்கும்படியாக இருக்குது. இந்த படத்தில் த்ரிஷா, பிரபு, சிம்ரன், பிரசன்னா, கிங்ஸ்லி, யோகி பாபு, அர்ஜுன் தாஸ்ன்னு பெரிய நடிகர் பட்டாளமே அஜித் கூட சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் அஜித் ரசிகர்கள் மட்டுமல்ல, விஜய் ரசிகர்களும் விசில் அடித்து கத்தி கூச்சல் போடுறாங்க. ஏன்னா விஜயோட பங்கும் இந்த படத்தில் இருக்குது. அது என்னன்னு தியேட்டரில் போய் படம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தில் த்ரிஷாவை ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க. அவங்க எப்பவுமே அழகு தான். இந்த படத்தில் இன்னும் கூடுதலாக அழகாக தெரிகிறாங்க. எல்லோருக்குமே வயசு அதிகமாகிக்கிட்டே போகும். ஆனால் த்ரிஷாவுக்கு வயசு குறைஞ்சிக்கிட்டு போகுதோன்னு தோணுது. அந்தளவுக்கு அழகாக இருக்காங்க. அவங்களோட நடிப்பும் நல்லா இருக்குது. ஜிவி பிரகாஷோட மியூசிக்கை பற்றி சொல்லியே ஆகணும். ஒரு கமர்ஷியல் படம்னா அதுவும் அஜித்தோட படத்துக்கு எந்த மாதிரி மியூசிக் போடணும்னு தெரிஞ்சு ரொம்ப சிறப்பாக செய்திருக்காரு.
இந்த படத்தில் நிறைய ஃபைட்டு, நிறைய சேசிங்னு இருந்தாலும் போர் அடிக்காமல் படம் நல்லா விறுவிறுப்பாக போகுது. அர்ஜுன் தாஸோட நடிப்பும் ரசிக்கும்படியாக இருக்குது. சிம்ரன் கொஞ்ச நேரமே வந்தாலும் நல்லா கலகலப்பாக நடிச்சிருக்காங்க. எந்த ஒரு சீனுமே நமக்கு போர் அடிக்காமல் படம் தொடங்குனதுல இருந்து முடியும் வரைக்கும் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். அஜித் தன்னுடைய ரசிகர்களுக்கு தலைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இந்த படத்துலேயும் தலைன்னு தலைன்னு நிறைய இடத்துல சீன் வருது. தன்னுடைய ரசிகர்களுக்கு தலை சொல்லக்கூடாதுன்னு சொன்னாலும் அவங்க ரசிகர்கள் கேட்க மாட்டாங்க. அவருடைய ரசிகர்களுக்காகவே இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அவருக்கு இருக்கிற அவர் ரசிகர் மன்றம் வேணான்னு சொன்னாலும் அவருக்கு இருக்கிற மாதிரி ரசிகர்கள் வேறு யாருக்கும் கிடையாது. இது ரசிகர்கள் மட்டும் பார்த்து ரசிக்கக்கூடிய படம் இல்லை, எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அஜித் தன்னுடைய ரசிகர்களுக்கு தலைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இந்த படத்தில் நிறைய இடத்துல தலைன்னு சொல்கிறாங்க. ரசிகர் மன்றமே வேண்டாம்னு சொன்னாலும் அஜித்துக்கு இருக்கிற அளவுக்கு ரசிகர்கள் வேறு யாருக்கும் கிடையாது. இது ரசிகர்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே பார்க்கக்கூடிய படம் தான். குடும்பத்தோட குழந்தைகளோட எல்லோரும் பார்க்கக்கூடிய பொழுதுபோக்கான படம். எல்லோரும் தேட்டரில் போய் படம் பாருங்கள். திரைத்துறையில் அஜித்தும் அரசியலில் விஜயும் பல வெற்றிகளை பெறணும்னு Grandma சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.